Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். இப்போ இந்த சிஎஸ்கேவோட ட்ரேடு, அதாவது சஞ்சு சாம்சனா ராஜஸ்தான் ராயல்ஸ்டேருந்து அதுவும் ஜடேஜாவை கொடுத்து ஸ்வாப் பண்றாங்க அப்படிங்கிற ஒரு நியூஸ் வந்து காட்டுத்தீயா பரவிட்டு இருக்கு. ஆல்மோஸ்ட் டன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சார், உங்கள்கிட்ட இந்த கேள்வி நான் வந்து, ஏன்னா நீங்க ரொம்பவே க்ளோஸ்டா வந்துட்டு சிஎஸ்கேவை பல வருஷமா பார்த்துட்டு இருக்கீங்க. அவங்களுடைய இந்த மூவை நீங்க ஃபர்ஸ்ட் எப்படி பாக்குறீங்க?
இப்போ இந்த சஞ்சு ட்ரேட் பண்ணது வந்து எனக்கு ஒரு மிக்சட் ஒரு ஃபீலிங்கா தான் இருக்கு. அது என்ன ட்ரேட் ஆகல ஆக போகுதுன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியே சஞ்சு உள்ள வந்தாலும் அவரோட பொசிஷன் என்ன விளையாட போறாரு, எதுக்காக சஞ்சு? எஸ், ஒரு விஷயம் வந்து எல்லாருக்குமே புரிஞ்சது என்னதுன்னா, பேட்டிங் ஃபெயிலியர் டூ தௌசண்ட் twenty ஃபைவ்ல யாருமே பேட்ஸ்மேன் வந்து கரெக்டா இல்லை. பட் இதுக்கான காரணமும் நிறைய இருக்கு. ஏன்னா ருத்துராஜ் வந்து காயம் காரணமாக வெளியில போனாரு. அதுக்கப்புறம் வந்து ஆடக்கூடிய தெவான் கான்வே ஃபார்ம்ல இல்ல, ராச்சின் ரவீந்திராவும் ஃபார்ம்ல இல்ல. இவங்க ஓப்பனர்ஸ் ரெண்டு பேர் ஃபார்ம்ல இல்லாத போது அது வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் நான் சொல்லுவேன். இப்ப டாப் த்ரீ பேட்ஸ்மேன் தான் எல்லா டீமுக்குமே வந்து விளையாடி கொடுத்துருக்காங்க. அப்படி அந்த டாப் த்ரீ பேட்ஸ்மேன் நல்லா பர்ஃபார்ம் பண்ணலன்னா அந்த டீம் வந்து உங்களுக்கு அந்த மொமெண்டம் எடுத்துட்டு போகாது. இப்போ உங்களுக்கு ஒரு ஹைதராபாத்ல ஒரு டிராவிஸ் ஹெட்டும் அபிஷேக் சர்மா ஆஹ் எப்படி வந்து ஒரு ஸ்டார்ட் கொடுத்துருக்காங்களோ அதே மாதிரி ஒவ்வொரு டீம்லயும் வந்து அந்த ஓப்பனிங் பேட்ஸ்மேனோட முக்கியத்துவம் அதிகமா இருக்கு. இப்ப சஞ்சுவை வந்து ஓப்பனரா அவங்க கொண்டு வர போறாங்களா ருத்துராஜோட, இல்ல என்ன பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. இது ஒரு லைக்லி ரீப்ளேஸ்மெண்டா, யாருக்கு லைக்லி ரீப்ளேஸ்மெண்ட் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ரவீந்திர ஜடேஜா பத்தி நீங்க சொன்னீங்க. ஏன்னா ரவீந்திர ஜடேஜா வந்து ஒரு அதாவது வந்து த்ரீ டைமென்ஷனல் பிளேயர் நான் சொல்லுவேன். அவர் மாதிரி வந்து ஒரு யூனிக் கேலிபர் இன்னைக்கு இந்தியன் கிரிக்கெட் டீம்ல கிடையாது. ஒரு க்ளோஸா ஒருத்தர் இருக்கிறது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அக்ஷர். ஆனா அக்ஷருக்கு மேல வந்து ரவீந்திர ஜடேஜா, ஏன்னா இவ்வளவு நாள் வந்து அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறதுனால நம்ம பேசலாம். ஏன்னா அந்த த்ரீ டைமென்ஷன் சொல்லும் போது பேட்டிங், போலிங், ஃபீல்டிங் மூணுமே இருக்கு, சரிங்களா? அப்படி இருக்கும்போது ஒரு சஞ்சு வந்து ஒரு விக்கெட் கீப்பிங் பேட்ஸ்மேனுக்கும் ஒரு ஒரு வெரி குட் ஆல்ரவுண்டருக்கும் நீங்க வந்து அதை ஈடுகட்ட முடியாது. ஸோ இது சமநிலையில பார்க்கும்போது ரவீந்திர ஜடேஜாவுக்கு சஞ்சு சாம்சன் உள்ள வருதுங்கிறது நீங்க ஒரு ஒரு இலக்கை இறக்கி வைக்கிறீங்க. அதாவது வந்து உங்களுக்கு ஒரு ஸ்பின்னிங் ஆல்ரவுண்டர் நம்ம டீம்ல இருந்து விட்டு போன மாதிரி. இது நிறைய யோசிச்சிருக்கலாம். ஏன்னா ரவீந்திர ஜடேஜா பாஸ்ட் பிரைம்னு ஆனாலுமே இன்னைக்கு நிறைய விளையாடிட்டு இருக்காரு. ஈவன் இதுலயும் ஆடிட்டு இருக்காரு. அதாவது டெஸ்ட்ல வந்து சூப்பர்பா பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரு. அவரோட ஃபார்ம் எங்கேயுமே கம்மியாகல. ஸோ இன்னைக்கு ரவீந்திர ஜடேஜாவை வெளியில எடுத்துட்டு தான் சஞ்சு சாம்சனை உள்ள கொண்டு வரணுமா? நான் சஞ்சுவை உள்ள வந்து கொண்டு வர்றது வந்து நான் தப்புன்னு நான் சொல்லல. ஆனா அந்த லைக்லி ரீப்ளேஸ்மெண்ட் நம்ம பார்க்கும்போது அது எனக்கு சரியா இல்லாத மாதிரி தான் ஒரு ஃபீலிங் இருக்கு.
இப்போ சஞ்சு சாம்சன் வந்துட்டு ஒரு ஓப்பனிங் பேட்டர் மட்டும் இல்ல, ஒன் டவுன் பேட்ஸ்மேனாவும் ஆடி இருக்காரு. அப்பப்போ மிட் ஆர்டர்லயும் வந்துட்டு ராஜஸ்தான் ராயல்ஸ்க்காக ஆடி இருக்காரு. ஸோ நம்ம அந்த பேட்டிங் பொசிஷனை விட்டுட்டு இன்னொரு வகையில பார்த்தோம்னா ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டின்னு பார்க்கும்போது ருத்ராஜ் கெய்க்வாடை விட அதிக எக்ஸ்பீரியன்ஸும் வச்சிருக்காரு. வின் பர்சன்டேஜ்ல இருந்து எல்லாமே ஒரு அஸ் அ கேப்டனா வச்சிருக்காரு. ஸோ இது அவர் உள்ள வரும்போது இப்போ ருத்ராஜ் கெய்க்வாடோட கேப்டன்சி வந்து எடுக்கப்படலாமா, வாங்கப்படலாமா?
அப்படி பண்ணாங்கனாக்க அவங்க ஃபியூச்சருக்கு நான் பிளான் பண்ணலன்னு தான் நான் நினைப்பேன். ஏன்னா இப்போதைக்கு சிஎஸ்கே என்ன பாக்குறாங்க அப்படின்னாக்க, இந்த வருஷத்துக்கு அப்புறம் ஓகே தோனி விளையாட போறது இல்லைங்கிறது ஓரளவுக்கு முடிவுல இருக்குன்னு நான் தான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்றேன். இதுதான் வந்து ஒரு லாஸ்ட் சீசனா இருக்கும் தோனிக்கு. இந்த மாதிரி பல சீசன்கள் பேசிட்டோம் நம்ம. ஆனா இப்போ உண்மையிலேயே அதுக்கான வந்து ஒரு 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 தோற்றம் தெரியுது அப்படின்னு நான் சொல்லுவேன். சோ இப்போ இதுல என்ன ஒரு ஆஸ்பெக்ட்னாக்க, நீங்க சொன்ன மாதிரி சஞ்சுவை உள்ள கொண்டு வந்துட்டு ரித்துராஜுக்கு கேப்டன்சி கொடுக்கலன்னா நீங்க வந்து ஒரு பின்னாடி போறீங்கன்னு தான் அர்த்தம். நீங்க ஃபியூச்சரிஸ்டிக்கா பாக்கல, சரிங்களா? சோ அப்போ வந்து அப்புறம் எதுக்கு ரித்துராஜை வச்சுட்டு நான் வந்து ஒரு கேப்டன்சி மெட்டீரியலா அவரை மோல்ட் பண்றேன் மோல்ட் பண்றேன்னு சொல்லிட்டு இப்ப வெளியில இருந்து ஒருத்தரை கொண்டு வந்து கேப்டன்சி கொடுத்தீங்கன்னாக்க அது வந்து ருத்துராஜ் மேல ஒரு நம்பிக்கை இல்லாத ஒரு காரணம் அப்படின்னே வந்து பேசப்படும். இன்டர்னலாவும் சரி எக்ஸ்டர்னலாவும் சரி, இது ரெண்டு விஷயமும் நடக்கும். ஸோ அதனால என்னை பொறுத்த வரைக்கும் சஞ்சுவை ஒரு பிளேயரா வச்சுட்டு ரித்துராஜை இன்னும் கேப்டன்சி பண்ணதான் விடுவாங்க. அதுதான் வந்து ஒரு இந்த சிஎஸ்கே டீமுக்கு ஃபியூச்சரிஸ்டிக்கா பார்க்கும்போது அது ஒரு நல்ல விஷயமா இருக்கும். ஏன்னா எல்லா டீம்லயும் ஒரு அடையாளம்னு நட்சத்திர வீரர்கள் இருக்காங்க. கரெக்ட் கரெக்டுங்களா? இப்ப நீங்க வந்து ஒரு பெங்களூர் எடுத்திருந்தீங்கன்னா ஒரு விராட் கோலி, ஒரு சென்னை சூப்பர் கிங்ஸ்னா மகேந்திர சிங் தோனி, அதே மாதிரி ஒரு மும்பைனா ஒரு ரோஹித் சர்மா, இந்த மாதிரி உங்களுக்கு ஆட்கள் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது சஞ்சு இவ்வளவு நாளா வந்து ஒரு நட்சத்திர வீரரா ராஜஸ்தான் ராயலுக்கு அந்த அளவுக்கு விளையாடிட்டு இருந்தாரு. இப்ப அங்கேருந்து இங்க ஒருத்தர் வராரு, இங்கேருந்து ஒரு நட்சத்திர வீரர் அங்க போறாரு அப்படின்னு சொல்லும் போது ஒரு சில காம்பினேஷன்ஸ் வந்து ஷேக்கப் ஆகுது. அதுல ஒரு முக்கியமான விஷயம் நீங்க சொன்னது கேப்டன்சி. அதனால என்னை பொறுத்த வரைக்கும் ஆஹ் என்னதான் நடந்தாலும் ருத்துராஜ் தான் கேப்டன்சி பண்ணணும். ஆனா இதெல்லாம் ரெண்டும் தாண்டி இன்னொன்னு ஒண்ணு நடக்கும், நமக்கு தெரியும் என்னதுன்னு. ஓகே, தலை தோனி பின்னாடில இருந்து கை கை இப்படி ஆட்டுவாரு, ஆஹ் ஓகே இதை செட் பண்ற மாதிரி. ஸோ ஆன் ஃபீல்டு நீங்க பாத்தீங்கன்னா ஃபீல்டிங் செட்டப்ல இருந்து எல்லாம் பண்றது தோனி நிறைய இருக்கும், தோனியோட இன்புட்டும் நிறைய இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது ஆல்ரெடி உங்களுக்கு கீப்பர்ஸும் இருக்காங்க, சரிங்களா? அப்படி ஒரு பேக்கப் கீப்பர் இருக்கும்போது இன்னொரு ஒரு கீப்பர் கீப்பர் பேட்ஸ்மேனை வந்து உள்ளுக்குள்ள கொண்டு வரதுக்கான காரணம் என்னது அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் வந்து எனக்கு அதை பொறுத்த வரையில் ஒரு புரியாத புதிரா தான் இருக்கு.
சார், பலர் என்ன சொல்றாங்கன்னா, இப்ப தோனியோட கடைசி சீசனா இது இருந்துரும். சோ அவரை போலவே ஒரு மெட்டீரியல் வேணும், ஒரு poster boy kind of ஆள் வேணும் அப்படிங்கறதுனாலதான் வந்து சஞ்சு எடுக்கிறதா சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொன்னு நம்ம பார்க்கும்போது சிஎஸ்கே வந்து இப்ப யங்ஸ்டர்ஸ் மேல நம்பிக்கை வச்சு அடுத்தடுத்து யங்ஸ்டர்ஸ் தான் புல் பண்ணுவாங்களா, இல்ல இன்னும் அதே பழைய ஸ்ட்ராட்டஜியான எக்ஸ்பீரியன்ஸை மட்டும் தான் நம்பி போக போறாங்க?
சி எக்ஸ்பீரியன்ஸோட கதை முது முடிஞ்சிருச்சுங்க, சரிங்களா? ஏன்னா இப்போ எக்ஸ்பீரியன்ஸை வச்சு முன்னாடி எந்த அளவுக்கு முன்னாடி வின் பண்ணிட்டு இருந்தாங்களோ அதுக்கப்புறம் அதுல இருந்து வீழ்ச்சி வர ஆரம்பிச்சிருச்சு. இதை பத்தி நம்ம நிறைய பேசியிருந்தோம். எக்ஸ்பீரியன்ஸ்ல ஒரு ப்ராப்ளம் இருக்கு. நீங்க நேம் சம்பாதிச்சிட்டீங்கன்னா அதோட சேர்ந்து ஒரு பயம் வரும். ஓகே, நீங்க எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயரை வந்து நீங்க உள்ள எடுத்தீங்கன்னா அதுல வந்து அந்த எக்ஸ்பீரியன்ஸுக்கு ஒரு நேம் ஆஹ் இருக்கு. அதாவது வந்து அதோட ஒரு பேக்கேஜ் எடுத்துட்டு போறாங்க. அதாவது எனக்கு பேர் இருக்குப்பா, நான் பேர் சம்பாதிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம். அதுவுமே ஒரு நெகட்டிவிட்டி ஃபேக்டரா இப்போ வந்து ஐபிஎல்ல வருது. ஏன்னா நான் போய் அப்போ ஒரு பாசிட்டிவா ஆட போயிட்டு அவுட் ஆயிட்டேன் அப்படின்னாக்க நம்மளை பத்தி நிறைய பேர் பேசுவாங்க. இப்போ ஒரு இளம் வீரர் வந்து போய் இப்போ ஒண்ணும் இல்ல, வைபவ் சூரியவன்ஷி போய் அடிக்கிற அவரோட ரோலே வந்து போன உடனே அடிக்கணும். ஆமா, என்னங்க அவருக்கு வந்து என்ன இன்னும் டீனேஜ்ல இருக்காரு, டீனேஜே இன்னும் மூணு நாலு வருஷம் டீனேஜ் இருக்கு. அப்படி இருக்கும்போது அவர் ஃபெயிலியர் ஆனாலுமே யாருமே அவரை வந்து நீ போய் அடிக்க போயிட்டு அவுட் ஆயிட்டப்பா அப்படின்னு நீங்க. அதனால இப்ப என்ன ஆகுதுன்னா இந்த நேம் கம்மியா இருக்கும்போது ரிஸ்க் டேக்கிங் அபிலிட்டி அதிகமா இருக்கு. நேம நேம் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் அதிகமா சம்பாதிச்சிட்டோம்னா அந்த ரிஸ்க் டேக்கிங் அபிலிட்டி அதிகமா கிடையாது. ஸோ அதனாலேயே நமக்கு நமக்குள்ள வந்து ஒரு பயம் வரும். நீங்க தோனியே எடுத்து பாருங்க, தோனியோட அவர் அவர்கிட்ட மெயின் இருக்கிறதே அவரோட பினிஷிங் தான். ஆனா நீங்க போயிட்டு ஒரு பதிமூணு பால் அவர் உள்ள வரும்போது பதிமூணு பால் முப்பத்தி அஞ்சு ரன் அடிக்கணும்னா அவர் அடிக்கிறது ரொம்ப கஷ்டப்படுவாரு. அவருக்கு வந்து மினிமம் ஒரு இருபது பால் இருபத்தஞ்சு பால் கொடுத்தாதான் அந்த ஸ்கோர் அவரால் அடிக்க முடியும். வந்த முதல் பால்ல இருந்து அடிக்க சொன்னானாக்க தோனி எப்பவுமே அடிக்க மாட்டாரு. ஏன்னா முதல் பால் எப்போதுமே வந்து ஒரு டிஃபென்ஸ் வைப்பாரு, ஒரு சிங்கிள் எடுத்துட்டு அந்த சைடு போவாரு, அந்த மாதிரி தான். ஸோ என்னை பொறுத்தவரையில் அந்த அந்த காலம் முடிஞ்சிருச்சு. அதாவது வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர்ஸை வச்சு வின் பண்ற காலம் வந்து முடிஞ்சிருச்சு. இளம் வீரர்களை வச்சுதான் பார்க்கணும். ஒரு அதாவது இளம்னு நான் சொல்லும் போது ஒரு வேகமும் வேணும், விவேகமும் வேணும். அதாவது ரெண்டுமே மிக்சரா தான் இருக்கணும்னு நான் பாக்குறேன். ஒரு வேகமா இருக்கிற ஒரு இளைஞரும் அதோட சேர்த்து சப்போர்ட் பண்ணி ஆடக்கூடிய ஒரு விவேகமான இருக்கிற ஒரு ஆஹ் வீரர்களும் தான் வந்து நமக்கு தேவை. அப்படி இருக்க இருக்க பார்க்கும்போது இந்த மிக்ஸ் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு த்ரீ டு ஃபோர் பிளேயர்ஸ் நல்ல ரிஸ்க் டேக்கிங் அபிலிட்டியும் அதை சுத்தி விளையாடுறதுக்கு ஒரு ரெண்டு மூணு பிளேயர்ஸும் இருக்கணும் தான் நான் நினைக்கிறேன். ஸோ யங்ஸ்டர்ஸோட கான்ட்ரிபியூஷன் இன்னும் அதிகமா இருக்கும்.
சார், நம்ம போன சீசனே பார்த்தோம், நம்ம கிட்ட வந்து பவுலர் ஃப்ரெண்ட்லியாவும் யாரும் இல்ல, அதே போல பேட்டிங்ல ஃபயர் அப் இல்ல, மிடில் ஆர்டர் கொலாப்ஸ் எக்கச்சக்கம் இருந்துச்சு. ஸோ இப்படிலாம் இருக்கும்போது இந்த இடத்துல சஞ்சு சாம்சனை கூட்டு வந்தா இது எல்லாமே சார்ட் அவுட் ஆகுமா? ஆல்ரெடி நம்ம வந்துட்டு ஸ்பின்னர்ஸ் வந்து ரொம்ப ஷார்டேஜ்ல இருக்கும். ஆஹ் இதுக்கெல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க? ஏன்னா இப்ப வாஷிங்டன் சுந்தரையும் வந்து ஆஹ் ட்ரேட் முறையில கேட்டதாகவும் அவங்க குஜராத் வந்து மறுத்து விட்டதாகவும் வந்து ஒரு தகவலும் வந்துட்டு இருக்கு.
Okay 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 but இதுல இன்னொரு ஒரு விஷயமும் நம்ம வந்து பார்க்க வேண்டியது இருக்கு, சரிங்களா? ஒண்ணு பேட்டிங். இப்போ இன்னைக்கு முதல்ல வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் தான் பிரச்சனையா இருந்துச்சு. ஸோ இந்த பேட்டிங்கை அரெஸ்ட் பண்றதுக்கு தான் இவங்க வந்து பண்றாங்க.
ம்.
அடுத்தது நீங்க பாத்தீங்கன்னாக்க தான் போலிங் எடுக்கணும். நீங்க சொன்ன மாதிரி வந்து ஒரு போலிங் வந்து ஆள் இல்லை, ஸ்பின்னர்ஸ் வந்து அந்த அளவுக்கு இப்ப இல்லை. நூர் அகமதை வச்சுதான் வந்து டிபெண்ட் பண்ணி இருக்காங்க. இன்னும் மினிமம் ரெண்டு ஸ்பின்னர்ஸ் தேவை. ஏன்னா உங்களுக்கு அஸ்வினும் இல்லை, ஜடேஜாவும் இல்லை. நினைச்சு பாருங்க, ஒரு அஸ்வினும் ஒரு ஜடேஜாவும் இல்லாத ஒரு சிஎஸ்கே அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா டூ தௌசண்ட் எயிட் சீசன் வேணா ஆடலாம், ஒரு ஃபர்ஸ்ட் சீசன் அதுலயும் அஸ்வின் இருந்தாரு. அப்படிதான் வந்து நம்ம பார்க்க வேண்டியது. ஸோ இந்த இவ்வளவு நாளா வந்து இந்த ரெண்டு பேருமே இல்லாதது வந்து ஒரு பெரிய கேள்விக்குறி. நூர் அகமது விக்கெட் எடுக்கணும் அப்படின்னாக்க உங்களுக்கு இன்னொரு ஒரு சப்போர்ட்டிங் ஸ்பின்னர் இருந்தாதான் பண்ண முடியும். நீங்க சொல்ற மாதிரி சஞ்சு சாம்சன் உள்ள வர்றதுனால பேட்டிங் ஓரளவுக்கு, நெக்ஸ்ட் இயர் தோனி விளையாடலைன்னா ஒரு கீப்பிங், பட் போலிங்க்கு அவங்க ஸ்ட்ரென்தன் பண்ணி ஆகணும். அதுதான் வந்து ஒரு முக்கியமான விஷயம். இதுல இன்னொரு ஒரு விஷயமும் நான் கேள்விப்படுறது என்னதுன்னா, ஆக்சுவலா முதல்ல ஜடேஜாவை வந்து அவங்க கேட்கல, அவங்க கேட்டது வந்து தெவால் பிரெவிஸ கேட்டாங்க. ஸோ சிஎஸ்கே மறுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி தான் வந்து ஒரு ஒரு நியூஸ் வந்து ஓடிட்டு இருக்கு. அதாவது தெவால் பிரெவிஸ் வந்து சிஎஸ்கேயோட ஃபியூச்சரு, அவரை கொடுக்க முடியாது, வேணா நம்ம ஜடேஜாவோட ட்ரேட் பண்ணிருப்போம் அப்படின்னு சொல்லி தான் வந்து இப்படி அவங்க கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி தெரியுது. ஸோ சஞ்சு நீங்க சொன்ன மாதிரி சஞ்சு உள்ள வர்றதுனால எல்லாமே வந்து டிக் பாக்ஸ் வரப்போகுது கிடையாது. பேட்டிங் ஸ்ட்ரென்தன் ஆகிறதுக்கான ஒரே ஒரு விஷயம் தான் அது.
Okay sir. அதே போல நம்ம பார்த்தோம்னா சஞ்சு சாம்சனுக்கு வந்து சேப்பாக்கத்துல பெரிய ரெக்கார்டும் கிடையாது. அதாவது சிஎஸ்கே கூட அவர் அகைன்ஸ்டா விளையாண்டது ஒரு சேப்பாக்கத்துல ஒரு அஞ்சு மேட்ச் தான் விளையாண்டுருக்காரு. எல்லாமே லிட்டரலா பாத்தீங்கன்னா லோ ஸ்கோர் இதுதான் இருக்கு. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களும் வந்து சஞ்சு சாம்சன் இருக்கு. அதே போல அவர் மேல வந்து ஒரு அஸ் எ கேப்டனா ராஜஸ்தான் ராயல்ஸா ஒரு ஃபைனல்ஸ் வரைக்கும் கூட்டு போயிருந்தாலும் நிறைய மேட்சஸ் பினிஷ் பண்ணல, நிறைய ரன்ஸ் வந்துட்டு அதாவது முக்கியமான மேட்ச்ல சொதப்பிருக்காரு. இந்த மாதிரி நிறைய அவர் மேல ஒரு குற்றச்சாட்டுகள் நிறையவே வந்துட்டே இருக்கு. ஒரு அதிர்ஷ்டமற்றவராகவும் இருந்துட்டு இருக்காரு கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும். சோ அவர் சிஎஸ்கேக்கு வரும்போது ஆன மாற்றங்கள் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
சிஎஸ்கேக்கு உள்ள வரும்போது எல்லாருக்குமே ஒரே ஒரு விஷயம் சொன்னது என்னதுன்னா, இப்ப ராபின் உத்தப்பா இருக்கட்டும், அவரும் வந்து ராஜஸ்தான் ராயல்ஸ் எல்லாம் விளையாடி இருக்காரு, அதுக்கப்புறம் இங்க வந்திருக்காரு அப்படின்னு இருக்கும்போது நிறைய ஊருக்கெல்லாம் விளையாடிட்டு அதுக்கப்புறம் வந்தாரு. அவர் ஒரே ஒரு விஷயம் தான் சொன்னாரு, எனக்கு எல்லா விஷயத்தோடையும் எல்லா பிரான்ச்சைசியோட சிஎஸ்கே வரும்போது எனக்கு ஒரு ஃப்ரீடம் கிடைச்சது. அவங்க என்னோட அதாவது வந்து என்னோட ஸ்கில் மேல நம்பிக்கை இருந்துச்சு. ஸோ எனக்கு ஒரு ஃப்ரீடம் கொடுத்தாங்க. You go and express your செல்ஃப்னு சொல்லி கொடுத்தாங்க. அதுதான் எனக்கு சிஎஸ்கேவோட கல்ச்சர்ல எனக்கு ரொம்ப பிடிச்சது. வேற இடத்துல இருக்கும்போது யாரும் என்கிட்ட ஏதோ சொல்லிக்கிட்ட இருக்கிற மாதிரியே எனக்கு ஒரு ஃபீலிங் இருந்துச்சு. ஆனா சிஎஸ்கே உள்ள வரும்போது எனக்கு அந்த மாதிரி இல்லை. ஈவன் அஜிங்கியா ரஹானே கூட அந்த மாதிரி வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. ஸோ எல்லாருக்குமே வந்து சிஎஸ்கே உள்ள வரும்போது அவங்க அந்த அவங்களோட hundred percent or two hundred percent பெர்ஃபார்மன்ஸை காட்டியிருக்காங்க. ஸோ அப்படிதான் வந்து உள்ள வந்திருக்கு. லாஸ்ட் சீசனை விட்டுருங்க, லாஸ்ட் சீசன்ல ராகுல் திரிபாதி அந்த மாதிரி காட்டல, தீபக் கூட காட்டல.
அண்ட் விஜய் சங்கரும் காட்டல. பட் அதுக்கு முன்னாடி நீங்க பார்த்துட்டு இருந்தீங்கன்னாக்க எல்லாருமே சொன்ன ஒரு விஷயம், சிஎஸ்கே வந்ததுன்னா அந்த அந்த சிங்கம் வந்து அப்படியே உருமுதுப்பா, எனக்குள்ள இருக்கிற சிங்கம் உருமுதுப்பா, அந்த லோகோல இருக்கிற மாதிரி அப்படின்னு தான் வந்து எல்லாருமே சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால இந்த சஞ்சு வந்து சென்னையில ஸ்கோர் பண்ணல, பண்ண போறாரா, எப்படி இருக்க போகுது, எல்லாமே ஃபார்ம் தாங்க. அந்த மேட்ச் சுச்சுவேஷன், அந்த ஃபார்ம். அதுக்காக வந்து ட்ராக் ரெக்கார்ட் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்பவே கணக்கு போடுறதுக்கான எந்த ஒரு நிலைமையும் இப்போதைக்கு நமக்கு இல்லை. அதை பத்தி நானும் பாதரும் பண்ணல. உள்ள சஞ்சு உள்ள வராரு அப்படின்னா பேட்டிங் எந்த அளவுக்கு ஸ்ட்ரென்தன் ஆக போகுது, ஓவரால் சுச்சுவேஷன் சைடுக்கு விக்கெட் கீப்பிங் அபிலிட்டி, இது எல்லாத்தையும் பத்தி தான் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. தவிர ஃபார்ம் எல்லாருக்குமே வந்து ஒரு ஃபார்ம்னு இருக்கும். கரெக்டா ஐபிஎல் அந்த ஃபார்ம்ல இருப்பாங்களா இருக்க மாட்டாங்களான்னு அன்னைக்கு தான் நமக்கு தெரிய போகுது. இது வரைக்கும் சஞ்சு நல்லா விளையாடுவாருன்னு நினைச்சுக்கிட்டு நம்ம அப்படியே எடுத்துட்டு போவோம். ஏன்னா ஓவரா நம்ம ஸ்டார்ட் எடுத்தோம்னா எங்கேயுமே நம்ம போய் சேர முடியாது.
இல்ல சார், எனக்கு என்ன ஒரு கேள்வினா, இப்போ சர்வதேச டி டுவெண்ட்டி கிரிக்கெட்ல பாத்தீங்கன்னா கில் அப்படிங்கிற ஒரு கேரக்டரை உள்ள கொண்டு வரதுக்காக நிறைய விஷயங்கள் பண்ணாங்க. பட் அது ஏற்படுத்தின குழப்பங்கள் அப்படின்றத நீங்க இப்போ வரைக்கும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம்ல சார். நம்ம சீரீஸை ஜெயிச்சிட்டோம், எல்லாமே ஓகே, பட் இன்னும் ஒரு குழப்பம் இருந்துட்டே இருக்குல்ல சார் டீமுக்குள்ள. அது ஃபியூச்சர்ல மேபி பாதிக்கலாம்ல, அப்படி கேக்குறேன் இந்த Sanju Samson.
அதாவது ஒரே ஒரு விஷயம் தான் பார்க்கணும். ஓகே, இது நம்ம பார்வையில நிறைய விஷயங்கள் இருக்கலாம். கில் வந்து த்ரீ ஃபார்மேட் கேப்டன் உள்ள கொண்டு வந்தது சில பேருக்கு வந்து அதை ரசிகர்களா சில பேர் ஏத்தி இருக்க ஏத்துண்டு இருக்கலாம், இல்லாட்டி அது இல்லாம இருக்கலாம். பட் கில் உள்ள வந்தது காரணம் வந்து அவங்க ரொம்ப மேனேஜ்மெண்ட்டும் போர்டும் நம்புற காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா அவர் தான் ஃபியூச்சர். மிட் டுவெண்ட்டிஸ்ல இருக்காரு, அடுத்த அஞ்சு பத்து வருஷத்துக்கு எடுத்துட்டு போகணும், இன்னும் ரெண்டு வேர்ல்ட் கப் எடுத்துட்டு போகணும்னு.
ம்.
இதுவே நீங்க சஞ்சு சாம்சனா இருந்ததுன்னு பாத்தீங்கன்னாக்கா சஞ்சுக்கு வந்து அந்த ஏஜ் இல்லை. ஓகே, பாவம் ஒரு விஷயத்துல நான் சொல்லுவேன், அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து சஞ்சுக்கு அந்த அளவுக்கு கொடுக்கப்படலை. இது எல்லாருக்குமே தெரிஞ்சதுங்க.
ம்.
சவுத் வர்சஸ் நார்த்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு நார்த்ல இருக்கிறவங்களுக்கு சான்சஸ் எப்பவுமே அதிகமா கிடைக்கிறது வர்சஸ் சவுத்துங்கிறது இது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம், சரிங்களா? ஓ, அதெல்லாம் நீங்களா ஒண்ணு சொன்னீங்கன்னு வச்சுங்களேன், அந்த காலத்துல வந்து ஒரு one of the legendary leg spinners ஒருத்தர் இருக்காரு, வி வி குமார்னு ஃப்ரம் தமிழ்நாடு.
ம்.
ஐநூறு விக்கெட் மேல ரஞ்சி டிராஃபி எடுத்திருக்காரு. ஒரே ஒரு மேட்ச் வந்து அவருக்கு இந்தியா கிடைச்சது. அந்த மாதிரிதான் வந்து ஒரு சுச்சுவேஷன் வந்து முன்னாடில இருந்தே நடந்திருக்கு. இதை இது அரசியலுக்குள்ள நம்ம போக ஆரம்பிச்சோம்னா அதிகமா நான் அதை பத்தி பேசலாம். ஆனா இன்னைக்கு சஞ்சு வந்து தேர்ட்டிஸ் போனதுனால அவரோட சான்சஸ் கம்மியாயிட்டு இருக்கு. ஆஹ் அதனாலதான் வந்து நீங்க பாத்தீங்கன்னா இப்ப கருண் நாயர் என்னாச்சு நீங்க பாருங்க, அதே மாதிரிதான், சரிங்களா?
ம், ம், ம்.
ஒரு ஃபெயிலியர் ஒரு ஃபெயிலியர் ஆனோடனே அவங்கள வந்து வெளியில எடுத்துட்டு, பட் ஒரு நல்ல விஷயம் என்னன்னா கருண் நாயரோட பொசிஷன் சாய் சுதர்ஷன் உள்ள எடுத்துட்டாரு, சரிங்களா? அந்த மாதிரிதான் ஒரு உள்ள போயிட்டு இருக்கு. ஏன் அபிமன்யு ஈஸ்வரன் அப்பாவும் கூடயும் அவ்வளவு பேசியிருக்காங்க, எனக்கு இவ்வளவு வருஷமா வந்து என் பையன் எல்லா சீரீஸ்லயும் இருக்கான், எனக்கு வந்து விளையாட முடியல அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி வந்து செலெக்ஷன் பாத்தீங்கன்னா பதினோரு பிளேயர்ல இருக்கும்போது நிறைய விஷயங்கள் ஓடும், அன்செட்டில்டா இருக்கும். இப்போதைக்கு டீம் அன்செட்டில்டா தான் இருக்கு நீங்க சொல்ற மாதிரி. ஏன்னா இப்பதான் பில்ட் பண்ணிட்டு இருக்காங்க. பில்ட் பண்ணும்போது அது வந்து அன்செட்டில்டா தான் இருக்கும். ஏன் நீங்க ஆஸ்திரேலியா எடுத்துக்கோங்க, அவங்களும் பில்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸ்டீவன் ஸ்மித் இல்ல, சரிங்களா?
ம், ம், ம்.
மேக்ஸ்வெல் வந்து ஒன்லி டி டுவெண்ட்டி தான். அதுவும் வந்து அவர் எப்ப எவ்வளவு நாள் ஆட போறாருன்னு உங்களுக்கு தெரியாது. லபுஷனை உட்கார வச்சுட்டாங்க, சரிங்களா?
ம்.
இப்ப இருக்கிறது டிராவிஸ் ஹெட், மிச்சல் மார்ஷ் ரொம்ப இன்ஜுரி ப்ரோன்னு போலிங்கை ஸ்டாப் பண்ணிட்டாரு, வெறும் பேட்டிங் மட்டும் தான் ஆடுறாரு. அங்கேயும் உங்களுக்கு பெரிய போலர்ஸ் இல்ல. அப்படி இருக்கும்போது இந்த இந்த சீரீஸ்லயே பாருங்க, இந்தியா டூ ஒன் வின் பண்ணியிருக்காங்க, அங்கேயும் அன்செட்டில்டா இருக்கு.
ம்.
ஸோ எல்லா இதுவுமே இப்ப எப்படி பில்ட் பண்ணிட்டு இருக்காங்கன்னா புது புது பிளேயர்ஸை கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இது உலக அளவுல வந்து உள்ள வந்துட்டு இருக்கு. அப்படின்னு பார்க்கும்போது சஞ்சுவோட சுச்சுவேஷன் இன்டர்நேஷனல்ல என்னதான் நடந்தாலும் ஐபிஎல்னு நம்ம பார்க்கும்போது அவருக்கு டெஃபினட்டா ஒரு பங்கேற்பு இருக்கு.
Okay sir. இவ்வளோ நேரம் உங்களுடைய கருத்துக்கள பகிர்ந்ததுக்கு மிக்க நன்றி சார். வணக்கம்.
வணக்கம்.